ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மாந்திரீகங்களின் மாந்திரீக வித்தை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை அப்போ தான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா முகமாத்து Vasiyam. இந்த முகமாத்து Vasiyam எப்படி செய்யுதுங்கிறத நான் பார்க்க பார்க்கலாம். என்னன்னாக்கா, ஒருத்தரை Vasiyam பண்ணணுன்னாக்கா அவங்க சம்மந்தப்பட்ட பொருளை ஏதாவது எடுத்து நம்ம Vasiyam பண்ணணும். அதை தான் முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்மளோட முகத்தை அவங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் முகமாத்து Vasiyam. அப்படின்னாக்கா இப்போ நம்ம முகத்தை இதுக்கு முன்னே நம்ம ஏதோ ஒரு விஷயங்கள் போய் சொல்லியிருப்போம் போயிருப்போம் நம்மளோட விருப்பத்தை சொல்லியிருப்போம், அவங்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளோட விருப்பத்தை சொல்லும்போது முடியாதுன்னு சொன்னவங்கள திரும்ப நம்மளை பிடி நம்மளை மேலே ஆசைகள் வர வைக்கணும், நம்மளை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கணும், நம்ம மேலே அவங்களுக்கு விருப்பம் வரணும். அதை தான் முகமாத்து Vasiyam அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதை முகமாத்து வசியமாகவும் பண்ணலாம், இல்லை முகத்தை மாற்றி பிடிக்காதவங்களோட முகத்தை நம்ம மாற்றி யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு நம்மளோட எதிரியோட முகத்தை பிடிக்காத அளவு பண்ணலாம். இது ரெண்டு விஷயமும் இருக்குது. முகத்தை மாற்றி பிடிக்கவும் வைக்கலாம், முகத்தை மாற்றி விருப்பம் வர வைக்கலாம். அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முகத்தை மாற்றி நம்ம மேலே ஒருத்தருக்கு ஆசையை வர வைக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு வந்து முக்கியமான பொருள் வேணும். என்னன்னாக்கா நாயுருவி விதை இருக்குது பாருங்கள். இந்த நாயுருவி விதை வேணும். இந்த நாயுருவி விதையை என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு சுக்கரஹோரையில் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நாயுருவி விதைக்கு செடி, அந்த செடிக்கு காப்பு கட்டி சாவ நிவர்த்தி பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இதை வச்சுக்கிட்ட பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் எடுத்து என்னன்னாக்கா சாப்பிட்டுட்டு வரணும். இதை சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களோட முகத்தில் ஒரு பொலிவு தெரியும். அந்த பொலிவு என்னன்னாக்கா யாரை பார்த்தாலுமே உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் பண்ணும். இந்த நாயூர் விதையை சாப்பிட்றனால உடம்பு சூடாகும் அப்படியே அதுங்கிற அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். உடம்பு சூடாகும், அதனால் அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளணும். இதை சாப்பிட்டுட்டு அதே போல் வந்து ரதி மன்மதன் மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லலாம், இல்லைனா மோகினி மந்திரம் இதை சொல்லலாம். இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு இதை சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உடம்புல வந்து மாற்றம் தெரியும், முகம் வந்து இன்னும் கவர்ச்சிகரமாக தெரியும். அதே போல் முக வசியத்துக்கு தனியாக ஒரு எந்திரம் இருக்குது. அது வேணுங்கிறவங்க என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் தொடர்பு கொள்ளுங்கள், நான் அதை அமுச்சு விட்றேன். அதை அந்த எந்திரத்தை அந்த நாயுருவி வேரோடையே சேர்த்து தாயத்தாவே நீங்கள் பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா அதுவும் இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். இது ஒரு முறை முகமாத்து விஷயத்தில். என்னன்னாக்கா, இல்லைனா அந்த நாயுருவி விதையோட வே சாப்பிட முடியாதவங்க நாயுருவி செடியோட வேர் இருக்குங்களே, அந்த வேர் எடுத்து பல்லு விளக்கிடணும் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு. அப்படி பண்ணிங்கனாலும் முகம் வந்து சேஞ்சஸ் ஆகும். நமக்கு பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் நம்ம மேலே விருப்பப்படுவாங்க. இது இது ஒரு முறை. இது வந்து மூலிகையை வச்சு பண்ணுறது. இன்னொன்று என்னன்னாக்கா அந்த முகமாத்து வசியத்துக்கு தனியாக மை இருக்குது. அந்த மையை வச்சு பண்ணலாம். அது இன்னொரு மெத்தேடு. அதே போல் என்னன்னாக்கா இன்னொரு மெத்தேடுனாக்கா நம்ம முகத்தில் வந்து அந்த வாசனை திரவியங்கள் இருக்குங்களே, அதை வச்சு மந்திரம் மூலமாகவும் தேவதைகள் மூலமாகவும் நம்ம முகத்தில் ஒரு தேஜஸை வர வைக்கலாம். இந்த மாதிரி வித்தெல்லாம் தேவைப்படுறவங்க நம்ம பர்சனலாக நம்மளோட பர்சனல் நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதுபடி பண்ணுங்கள். இது வந்து முக வசியத்துக்கு. இன்னொன்றுனாக்கா முகம் மாற்றுல வந்து இன்னொருத்தர் பெருக்கிறதுக்கு, ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்கன்னா அவங்கள பிரித்து விட்றதுக்கு, இவனை பார்த்தா அவங்க வந்து வெறுப்பாகணும், அவளை பார்த்தா அவன் வெறுப்பாகணும். இது வந்து முகம் மாற்றுல வெறுப்பு உண்டு பண்ணுறது, வித்வேஷனம். இதையும் பண்ணலாம். அது என்னங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன், தாராளமாக கேட்டுக்கலாம். இப்போ என்னன்னாக்கா இந்த முகமாத்தில் நம்மளோட எந்திரங்கள் இருக்குது. எந்திரங்கள் வேணுங்கிறவங்க நமக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க, அனுப்பி விட்றேன். அதே போலனாக்கா இன்னொரு மெத்தேடு, பன்னீர் இருக்குங்களே, அந்த பன்னீரால் முகத்தை கழுவிட்டு என்னன்னாக்கா மல்லிப்பூ வாங்கிக்கிங்க. மல்லிகைப்பூ வாங்கி ஆலிவ் ஆயில் இருக்குங்களா, ஆலிவ் ஆயிலில் ஊற வைக்கணும். ஊற வச்சு அதை எடுத்து முகத்தில் ஒரு நாலு நாளைக்கு கன்னத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதை தேய்ச்சி வா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னாக்கா இது ஒரு முகம் வசீகரமாகவும் இன்னொரு பக்கமும் தெரியும். இதையும் வந்து முகமாத்தில் வசியத்தில் இன்னொரு மெத்தடாக பயன்படுத்தலாம். அதே போல் சந்தனத்தில் என்னன்னாக்கா ஜெபிச்சு ஒரு மந்திரங்களுக்கு அந்த மந்திரத்தை ஜெபிச்சு சந்தனத்தில் ஜெபிச்சு நெத்தியில் வச்சுக்கிட்டாலும் சரி, முகத்தில் பூசிக்கிட்டாலும் சரி, அது இன்னொரு முறையில் வந்து முகவசியம் செய்யும். அதே போல் என்னன்னாக்கா இந்த முகவசியம் ஆணாகவும் செய்யலாம், பெண்ணுக்காகவும் செய்யலாம், யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம். இது செய்யுங்கும் போது என்னன்னாக்கா மோகினியை வந்து வணங்கிட்டு தான் இதை செய்யணும். அதே போல் முகப்பொலிவுனாக்கா சுக்கிர பகவானோட அனுகிரகமும் வேணும், சுக்கிர பகவானையும் வணங்கிடணும். அப்படி வணங்கிட்டு வெள்ளிக்கிழமை செஞ்சால் தான் இது சிறப்பாக வேலை செய்யும். இது ஆணுக்காகவும் செய்யலாம், பெண்ணுக்காகவும் செய்யலாம். இது நல்ல விஷயத்துக்கும் செய்யலாம், கெட்ட விஷயத்துக்கும் செய்யலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்து. நன்றி, வணக்கம்.